ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் நிறைய விதமான தீவுகள் இருக்குது. அந்த மாதிரியான தீவுகளுக்கு லைஃப்பில் ஒரு டைமாச்சும் போயிட்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ட்ரீமாக இருக்கும். அந்த மாதிரியான தீவுகளை தான் நிறைய பேருக்கு தெரியவும் செய்யும். இந்த தீவுக்கு எப்படியாச்சும் போயிட்டு வரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய தீவுகளுக்கு மத்தியில் எந்த காரணத்துக்காகவும் இந்த தீவுக்கு மட்டும் போயிடவே கூடாது அப்படின்ற சில தீவுகளும் இருக்குது. மீறி போனீங்க அப்படின்னா கால் வைக்கிற இடமெல்லாம் பாம்புகளாக இருக்கும், மனித எலும்பு கூடுகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு யாருக்காச்சும் தோணுமா? ஸோ அந்த மாதிரி மனிதர்கள் போகவே கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்னால தடை செய்யப்பட்ட மர்மம் நிறைந்த சில தீவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் முதலாவதாக பார்க்க போகிறது டெட்மேன்ஸ் ஐலாண்ட். நீங்கள் போய் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 200 மனிதர்களுடைய எலும்பு கூடுகளும் மண்டை ஓடுகளும் அங்கங்கே சதறி கிடக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுமா? கண்டிப்பாக தோணாது. ஒருவேளை போய் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் போக வேண்டிய பிளேஸ் தான் டெட்மேன்ஸ் ஐலாண்டு. இந்த ஐலாண்ட் யூகேல இருக்குது. இந்த தீவில் தான் 200க்கும் மேற்பட்ட மனிதர்களுடைய எலும்பு கூடுகளும் மண்டை ஓடுகளும் அங்கங்கே சிதறி கிடக்கு. இங்கே எப்படி இவ்வளோ எலும்பு கூடுகள் வந்துச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எல்லாமே கைதிகளோட எலும்பு கூடுகள் அப்படின்னு. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, நிஜமாவே இது எல்லாமே கைதிகளோட எலும்பு கூடுகள் தான். சரி, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னா, பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த தீவில் ஒரு ஜெயில் கப்பல் சுத்திட்டு இருந்திருக்கு. அதாவது கப்பலுக்குள்ளேயே ஜெயில் செட்டப்போடு சுத்திட்டு இருந்திருக்கு. அப்போ அதுல இருந்த நிறைய கைதிகளுக்கு வந்து ஏதோ தொற்று நோய் வந்து அவங்க இறந்து போனதுனால அந்த கைதிகள் நிறைய பேர் அந்த தீவிலேயே புதைச்சிருக்காங்க. அப்போதைக்கு ரொம்ப குறைவான ஆழத்தில் அவங்கள புதைச்சிட்டதுனால காலப்போக்கில் மண் அரிப்பு ஏற்பட்டு அந்த எலும்புக்கூடுகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துருச்சாம். இதனால தான் இந்த தீவை பொதுமக்கள் யாரும் போய் விசிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ரிசர்ச் பண்ண போகிறதா இருந்தாலும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது பொவெக்லி ஐலாண்ட். இத்தாலியில் இருக்கக்கூடிய வேனிஸில் தான் இந்த சின்ன ஐலாண்ட் அமைஞ்சிருக்கு. 421வது வருஷத்துலேருந்து மக்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 1379ல் நடந்த வாருக்கு அப்புறமா தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு பிரிஞ்சு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் 1776ல் பரவிட்டு இருந்த ஒரு கொடிய நோய்க்காக தனிமையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இந்த தீவை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொடிய நோயில் இறந்து போன நிறைய மக்களை இந்த தீவில் தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இதனால் இந்த தீவில் வந்து நிறைய தீய சக்திகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த தீவுக்கு யாருமே போகிறதில்ல. இதை சுற்றி நிறைய மர்மமான கதைகள் சொல்லப்படுறதுனாலேயே இந்த தீவுக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் இதை பேன் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஐலாண்ட் ஃபெரலான் ஐலாண்டு. இந்த ஐலாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சான் பிரான்சிஸ்கோவில் தான் இந்த ஐலாண்ட் இருக்குது. இதுக்கு டெவில்ஸ் டீத் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே ரொம்ப கரடு முரடாக இருக்கிறதுனால இதுக்கு டெவில்ஸ் டீத் அப்படின்னு இன்னொரு பேர் வச்சுருக்காங்க.
இதுக்காகவா இதை தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்காகவெல்லாம் இதை தடை பண்ணலை. அப்புறம் வேறு எதுக்காக தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 1990க்கு முன்னாடி உலகப்போர் ஆரம்பிக்கிற காலத்தில் நிறைய நியூக்ளியர் வேஸ்ட் எல்லாம் வந்து இங்கே புதைச்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 50,000 ட்ரம்ஸ்க்கும் மேலே நியூக்ளியர் வேஸ்ட்டை இங்கே புதைச்சி வச்சிருக்கிறதுனாலேயே இங்கே நியூக்ளியர் ரேடியேஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் இந்த தீவை சுற்றி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அதிகப்படியான சுறாக்கள் இருக்கிறதுனாலையும், 2012இல் இந்த தீவை சுற்றி போன ஒரு கப்பல் காணாமல் போனதுனாலையும் இந்த தீவை வந்து டேஞ்சர் ஜோன் அப்படின்னு தடை பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஐலாண்ட் சாபா ஐலாண்ட். இது தடை பண்ணுற அளவுக்கு மிஸ்டீரியஸான ஐலாண்ட் இல்லைனாலும் டேஞ்சரான ஐலாண்ட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எப்போ வேணாலும் எரிமலை வெடிக்கும், அப்படி இல்லைன்னா எப்போ வேணாலும் புயல் வரும் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களால் வாழ முடியுமா? ஆனால் சாபா ஐலாண்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. அது எப்படின்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, இந்த சாபா ஐலாண்ட் வந்து நெதர்லாண்டில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எரிமலை எப்போ வேணாலும் வெடிக்கலாம். அது தெரிஞ்சும் தான் அந்த மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட 1500லேருந்து 2000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல புயல் அடிக்கடிக்கு வரும். உலக வரலாற்றிலேயே அதிகப்படியான புயலை சந்திச்சதுன்னா அது இந்த இடம்தான். எத்தனை முறை புயல் வந்தாலும் சரி, எப்போ வேணாலும் இந்த எரிமலை வெடிச்சு சிதறினாலும் சரி, நாங்கள் இந்த ஐலாண்டை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு அந்த மக்கள் அங்கேயே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற ஐலாண்ட் கார்னக் ஐலாண்ட். ஒரு தீவுக்கு நடுவில் பாம்பு இருந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் பாம்புகளுக்கு நடுவில் ஒரு தீவு இருந்து பார்த்துருக்கீங்களா? அதுதான் இந்த கார்னக் ஐலாண்ட். ஆஸ்திரேலியாவோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடியது தான் இந்த தீவு. இந்த தீவு பார்க்குறதுக்கு ரொம்பவே அமைதியாக அழகாக இருக்கும். அதை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு 270 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் வந்து டைகர் ஸ்னேக் அப்படின்னு சொல்லப்படுற பாம்புகள் அங்கங்கே கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்கும். இது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு பாம்பு. இவ்வளோ கூடிய விஷமுள்ள ஒரு பாம்பு இங்கே எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறப்போ ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ஆள் இந்த பாம்புகள் மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தில் இதை கலெக்ட் பண்ணி வளர்த்துட்டு இருந்திருக்காரு. அதனால் நிறைய மக்கள் அவரையும் அவரோட பாம்பு பண்ணையும் பார்க்கறதுக்காக டெய்லி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் இந்த மாதிரி தனியாக பாம்பு பண்ணைகளை நடத்தக்கூடாது அப்படின்னு தடை விதித்ததும் கோபமான அவர் இந்த பாம்புகளை எல்லாம் இந்த தீவில் கொண்டு வந்து விட்டதாக சொல்லப்படுது. இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப மோசமான 3 கைதிகளை இந்த தீவில் அடைச்சி வச்சிருந்ததாகவும் அவங்க எந்த காரணத்துக்காகவும் தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்னு ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டே இந்த பாம்புகளை இங்கே கொண்டு வந்து விட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனால் இப்போ வரைக்குமே வந்து இந்த பாம்புகள் எப்படி இவ்வளோ பாம்புகள் இங்கே வந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு சரியான விடை இப்போ வரைக்குமே தெரியல. இப்படி இருக்கும்போது இவ்வளோ பாம்புகளுக்கும் எங்கிருந்து உணவு கிடைக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, அங்கேயே இருக்கக்கூடிய சில பல்லி இனங்களும் அது சுற்றி இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய கடல் பறவைகளும் கடல்வாழ் உயிரினங்களும் தான் இந்த பாம்புகளுக்கு உணவாக இருந்துகிட்ருக்கு. இங்கே ஆராய்ச்சி பண்ண போகிறவங்களுக்கே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் டூரிஸ்டாக போகிறவங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஐலாண்டை பேன் பண்ணியிருக்காங்க.
இந்த 5 ஐலாண்டில் இது ரொம்பவே டேஞ்சரான ஒரு ஐலாண்ட் அப்படின்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ்டீரியஸான பிளேஸை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.